Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஒரு லைட்டாக சூடு ஆனதுக்கப்புறமா இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாங்க. அதே ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பருப்பு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா மெதுவாக அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பருப்பு வறுபடாது, சீக்கிரம் கருகி போயிடும். அதனால தான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பொன்னிறமாக இந்த கலரில் வந்துருச்சு நமக்கு பருப்பெல்லாம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து வரமிளகா தான் சேர்த்த போகிறோம். ஒரு ஆறு ஏழு வரமிளகா காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அது மாதிரி கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வரமிளகாயை நம்ம போட்டு நல்லா எண்ணெயிலே வறுத்து விட்டுடலாம். இஞ்சி ஒரு துண்டு குட்டி பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு முழு பல் பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ சட்னி எல்லாம் இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம வதக்கி செய்கிறப்போ ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஒரு ஆறு ஏழு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா பொன்னிறமாக மாறணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேம்லேயே நீங்கள் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. எப்போ ஒரே மாதிரி சட்னி சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிச்சுதுன்னா கண்டிப்பாக இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக யாருமே இது வேண்டான்னு சொல்லமாட்டாங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா நமக்கு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா பொன்னிறமாக ஆகணும். நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இதுக்கு பெரிய வெங்காயம் தான் எடுக்கணும் அப்படின்னா சின்ன வெங்காயத்தில் இருந்தால் கூட சின்ன வெங்காயத்தில் சேர்த்துலாங்க. நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் பெரிய வெங்காயத்தில் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் சின்ன வெங்காயத்தில் நான் செய்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் சின்ன வெங்காயத்தில் செய்யலாம், ரொம்ப நல்லாவே இருக்கும் அதுவும். இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லாவே நமக்கு வதங்கி வந்துருச்சு. நம்ம போட்டிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லாவே வதங்கிருச்சுங்க. வெங்காயம்லாம் நல்லாவே பொன்னிறமாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் புதினா தழை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு கைப்பிடிக்கு ஒரு முக்கால் கைப்பிடி அளவுக்கு, அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அதையும் வதக்கி விட்டுருங்க. புதினா தழை நல்லா வதங்க வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும். புதினா சேர்த்தோன்னா கம கமன்னு மணமாக இருக்குங்க.
புதினா தழை அதிகமாக சேர்த்துனிங்கன்னா இது புதினா சட்னியாக மாறிடும். அதனால் புதினா தழை அதிகமாக சேர்த்த வேண்டாம். கொஞ்சமாக வாசத்துக்காக நம்ம கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இப்போ அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டோம் பாருங்கள். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி, பெங்களூர் தக்காளி இருக்குங்களா அதுதான் நான் சேர்த்துருக்கேன். நாட்டு தக்காளி இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டோம். தக்காளி, வெங்காயம், புதினா இது எல்லாமே நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். லெமனில் பாதி சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கி சூப்பராக நம்ம தயார் பண்ணிட்டோம். இப்போ இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம நல்லா சூடு ஆற வச்சு நம்ம சட்னி அரைச்சிக்கலாங்க. சூடாக இருக்கிறப்ப நம்ம சட்னி அரைச்சோம்னா சீக்கிரம் நமக்கு அந்த சூட்லேயே நம்ம அரைக்கிறதுனால கெட்டு போயிடும். அதனால் சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே சூடு ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம சட்னி எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாலாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னிக்கு நம்ம ஒரு தாளிப்பும் கொடுத்துட்டோம். ரொம்ப சூப்பராக ஒரு ஆனியன் சட்னி எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இப்போ இது கூட நம்ம சாப்பிட்றதுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சாப்பாட்டுக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம இந்த சட்னிக்கு வந்து ஒரு சூப்பரான அடை தோசை தாங்க ஊற்றிருக்கோம். அடை தோசை ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம சின்னதாக ஒரு அடை தோசை ஊற்றி எடுத்துட்டோம். முக்கியமாக இந்த சட்னி வந்து அடை தோசைக்கு நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடை தோசை ஊற்றிட்டு அது கூட நெய் இல்லைன்னா ஆனியன் சேர்த்துட்டு நல்லா அடை தோசையை வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம அடை தோசையை தயார் பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு சூப்பரான ஆனியன் சட்னி குயிக்கான டைமில் எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைக்கும் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you.